இது முழு காரணம் வந்து விஜய் மட்டும்தான். நீங்க வேற யாரையுமே நம்ம இது பண்ண முடியாது. ஏன்னா ஒருத்தவங்க வந்து மயக்கடிச்சு விழுறாங்க, அதையும் பொருட்படுத்தாம நீங்க போறீங்க சார். அட்லீஸ்ட் இவ்வளோ பெரிய பேரிடர் நடந்திருக்கு சார். சரி, இது வந்து ஒரு பேரிடர் நடந்துடுச்சு, இது வந்து தற்செயலாவோ ஏதோ ஒரு நடந்துடுச்சு, அட்லீஸ்ட் ஒரு ரியாக்ஷன் இறங்கல்னாச்சும் கொடுக்கலாம்.
ரியாக்ஷன். நீங்க ஏர்போர்ட்ல இறங்கி திருச்சியில தனி
வந்தீங்க. இதுல கூட நீங்க போன மீட்டிங்ல கூட பேசும்போது 30க்கும் மேற்பட்டவங்களுடைய மரண ஓலம் உனக்கு கேட்கலையா? ஆ?
அரசு செயல்படல, திமுக அரசு மீது வைக்கிற குற்றச்சாட்டு எல்லாமே ஓகே. அப்பான்னு சொன்னா அதையும் கிண்டல் பண்றீங்க. இன்னைக்கு அப்பா தானே ஓடுறாரு. யார் நீங்க அதே சொன்ன அந்த 10 ரூபா பாட்டில் பாடின செந்தில் பாலாஜி முன்னாள் அமைச்சர் தானே முன்னாடி ஓடினாரு. கட்சி சம்பந்தப்பட்டவங்க உங்க சரி நிர்மல் குமார் இவங்க எல்லாம் எங்க போனாங்க? ஜெகதீசன் இப்போ புதுசா ஒருத்தர் வந்திருக்கிறாரு, அவர் வரலாம்ல, அனுப்பி வைக்கலாம்ல, தைரியமா வந்து நின்னு பார்க்கலாம்ல. ஆனா இதுக்கு நடுவுல ஒரு சோகமான விஷயம் உங்களால்.